SASTHARAM PRANAMAMYAHAM.
சுவாமி சரணம். சுவாமியே சரணமையப்பா. காத்திரசிங்கமுன் பகவானே சரணமையப்பா. சமஸ்தாபராத ரட்சகனே சரணமையப்பா. சர்வரோக நிவாரண தன்வந்திரி மூர்த்தியே சரணமையப்பா. சுவாமி சரணம். SASTHARAM PRANAMAMYAHAM. இப்போ இந்த SASTHARAM PRANAMAMYAHAM அப்படிங்கிற இந்த சீரீஸில் ஒவ்வொரு சாஸ்தாவை பற்றியும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஏற்கனவே நான் அந்த காடைப்பள்ளி ஐயனார் பற்றி சுருக்க சொன்னேன். இப்போ அடுத்து ஷட்சக்கர கஷேத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல இருக்கக்கூடியது பொன் சொரிமுத்தையன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலாதார கஷேத்திரமான சொரிமுத்தையனார் கோவில். இந்த சொரிமுத்தையனார் கோயில் அப்படிங்கிறது சுவாமி வந்து ஒரு அபரிமிதமான சக்தியோடு இருக்கக்கூடிய ஒரு கோவில். ஏதோ இதை வந்து நான் இந்த ஷோ பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படி நான் சொல்லலை, எல்லாருமே அந்த கோயிலோட சக்தியை அந்தளவுக்கு உணர்ந்திருக்கா. அப்படி ஒரு சக்தியோட சுவாமி இருக்கக்கூடிய கோயில். எதனால் அப்படின்னா இந்த கோயிலோட வரலாறு அப்படி. இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மணிதாசர் இதை பற்றி ரொம்ப அழகாக பாட்டு கொடுத்துருக்கார். மணிதாசர் அப்படிங்கிறவர் பக்கத்தில் கருடக்குறிச்சியில் இருந்தவர், கம்மங்குடி வம்சத்தை சேர்ந்தவர், சாஸ்தாவோட அடிமை, ரொம்ப தீவிரமான பக்தர். ரொம்ப அழகாக இந்த சொரிமுத்தையனார் பற்றி பாட்டு எழுதியிருக்கார். சீரணி கரந்தையர் சேரிணக்கம் கொண்டு செல்வம் கொடுத்ததும் இவரே, செட்டி வேஷம் பூண்டு வந்து சில துஷ்டரை சிஷ்டைகள் செய்ததும் இவரே, தாரணியில் அரணன் காரணத்தால் தலை சுமட்டு எடுத்ததும் இவரே, தலையழுத்தி ஆண்டவனை சிலை கொண்டடித்ததுடன் ஸ்தானங்கள் கொடுத்ததும் இவரே, வாரணம் மீதேறி கோரங்கள் செய்ததில் மத்தகம் உடைத்ததும் இவரே, மனதிறக்கங்கொண்டு தனது செங்கையினால் மைந்தர் வரம் தருவதும் இவரே. அதாவது சுவாமி வந்து எல்லா விதமான சிஷ்டபரிபா சிஷ்ட பரிபாலனமும் செய்வர், அதே மாதிரி கருணையான அனுகிரகமும் செய்வார் அப்படிங்கிறத சொல்ல வர்றார். மனதிறக்கங்கொண்டு தனது தனது செங்கையினால் மைந்தர் வரம் தருவதும் இவரே. கேட்டவாளுக்கெல்லாம் கேட்ட வரம், குழந்தை வேணுங்கிற வரத்தை தரக்கூடியவர் அப்படிங்கிறார். புரணானந்த ஜெயவீர மணிதாசன் போற்றும் குலதெய்வம் இவரே, பொன்சொரியும் முத்து பொதிகை சரிவில் உத்திரன் புத்திர சந்தானபதியே. அப்போ இந்த முத்து பொதிகை சரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய பொதிகை மலை அப்படிங்கிறது ரொம்ப ரம்யமான ஒரு அருமையான இடம். பல பொக்கிஷங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய மலை, பல சித்தர்கள் இருக்கக்கூடிய மலை இந்த பொதிகை மலை. இப்போ நமக்கு தெரியும், புராண கல்பத்தில் அகஸ்தியர் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் அந்த வடகோடி மூலையில் கல்யாணம் நடக்கும் பொழுது வடக்கு ஏறி தெற்கு தேய்ந்திடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக எல்லா மனுஷாலும் அந்த பக்கம் போயிட்டாலாம் பார்வதி பரமேஸ்வரால தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக. அப்போ பரமேஸ்வரன் அகத்தியரை சொல்லி தெற்கு திசைக்கு அனுப்பிச்சு அனுப்பிச்சு வைக்கிறார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ தான் குற்றாலத்தில் வந்து அனுகிரகம் பண்ணி சுவாமி வந்து அகஸ்தியருக்கு தரிசனம் கொடுக்குறார். அப்படி இருந்த அகத்தியர், தெற்கு திசை வந்த அகத்தியர் பொதிகை மலையோட அழகையும் ரம்யத்தையும் அதோட அழகான ஸ்வரூபத்தை கண்டு அந்த பொதிகை மலையோட அழகில் மயங்கி அங்கே இருக்கிற அருவியில் ஸ்நானம் பண்ணிட்டு பொதிகை மலையில் சிவபெருமானை நினச்சி தவம் இருக்க ஆரம்பிக்கிறார். அப்படி சிவபூஜை பண்ணி ஒரு லிங்கத்தை ஏற்படுத்தி அந்த லிங்கத்துக்கு சிவபூஜை பண்ணி சிவபெருமானை நினச்சி அகத்திய மாமுனிவர் தவம் இருக்கும் பொழுது, இந்த கண்ணை மூடி தவம் இருக்கும் பொழுது அவருக்கு கண்ணில் ஒரு பேரானந்தமயமான ஜோதி புலப்படுறது.
அது எந்த மாதிரி ஜோதி அப்படின்னா ஸ்வர்ணமயமான ஒரு ஜோதி. அப்படியே தங்கத்தை வந்து உருக்கி ஒரு வார்ப்பாக வார்த்து ஒரு பெரிய ஜோதியாக்குனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்வர்ணமயமான ஜோதி அவருக்கு படுறது. இப்போ அந்த ஜோதி என்ன அப்படின்னு அவர் யூகிச்சு அவரோட ஞான திருஷ்டியால் பார்க்கும் பொழுது தேவர்கள்லாம் வானத்திலேருந்து பொன் மாரியாக சொரீராளாம். அப்படியே பொண்ணை வந்து மழையாக சொரீராளாம். யாருக்கு சொரீரா அப்படின்னா அந்த பொன்மழைக்கு கீழே முத்தையன்னு சொல்லப்படக்கூடிய அந்த மகாசாஸ்திரமூர்த்தி ஹரிகரபுத்திரன் பூரணாதேவியோடையும் புஷ்கலாதேவியோடையும் சகலவிதமான பரிவார கணங்களோடையும் உட்கார்ந்துருக்காராம். அப்படி சகலவிதமான பரிவார கணங்களோடையும் இருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கு தேவர்கள் வானத்திலேருந்து அந்த பொண்ணை வந்து அப்படியே மாறியா சொரீரா. அப்படி பொன்மாரி சொரீர காட்சியோட சுவாமி அகஸ்தியர் அங்கே சாஸ்தாவை தரிசனம் பண்ணதுனால தான் அந்த ஸ்தலத்தில் இருக்கிற சாஸ்தாவுக்கு பேர் பொன்சொரி முத்தையனார் அப்படின்னு பேர். இப்போ தான் கண்ட இந்த தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல சாஸ்தாவுக்கு ஒரு கோயிலை ஏற்படுத்தி பூர்ணாபுஷ்கலா சமேதனாக சாஸ்தாவை அங்கே பிரதிஷ்டை பண்ணுறார் அகஸ்தியர். அப்படி அவர் தரிசனம் கண்ட நாள் ஆடி அமாவாசை நன்னாள். அதனால தான் இன்றைக்கும் சொரிமுத்தையனார் கோயிலில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு சொரிமுத்தையனார் தரிசனம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் வருவா. அதுவும் இந்த கோயில் இருக்கிறது வந்து பார்த்தா டீப் ஃபாரஸ்ட். பஸ் வந்து ஒரு வழி தான் போக முடியும், இன்னொரு வழி வர முடியாது. அந்த மாதிரி ஒரு ரோடு வசதி இல்லாத ஒரு ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய கோவில். அப்படி இருக்கிற கோவில்லையும் மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேருக்கு மேலே கூடி அன்றைக்கி சுவாமிக்கு பொங்கல் வச்சு எல்லா விதமான பூஜைகளும் பண்ணுவா. அப்படி சுவாமி விசேஷமான ஒரு அனுகிரக மூர்த்தியாக இருக்கக்கூடிய ஸ்தலம் இந்த பொன் சொரிமுத்தையனார் கோவில். தன்னுடைய இரு தேவியர்களோட சுவாமி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட இன்னொரு விசேஷங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, எல்லா கோயில்லையும் அதிகபட்சம் சுவாமிக்கு வந்து மூணு பரிவாரங்கள் இருக்கும், நாலு பரிவாரங்கள் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் பார்த்தா சுவாமியை சுற்றி எக்கச்சக்கமான பரிவார மூர்த்திகள் இருக்கா. அகஸ்தியருக்கு அவர் காட்சி கொடுத்ததை போலவே எல்லா பரிவார கணங்களோடையும் இந்த கோயிலில் இருக்கார். என்னென்ன பரிவார கணங்கள்லாம் இந்த கோயிலில் சுவாமியை சுற்றி இருக்கா அப்படின்னு பார்த்தா, சுவாமிக்கு வலது பக்கத்தில் திரு மகாலிங்க சுவாமி அப்படின்னு சிவபெருமான் தான் பிள்ளையோடயே எப்பொழுதும் இருக்கார். மகாலிங்க சுவாமி அப்படின்னு அகஸ்தி அகஸ்தியருக்கு காட்சி கொடுத்தது போலவே சிவபெருமான் அந்த இடத்துல இருக்கார். சுவாமிக்கு வலது பக்கம் இன்னொரு சந்நிதியில் சங்கிலி பூதத்தார், சுவாமியோட இஷ்ட பரிவார தெய்வமான பூதநாத சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கிலி பூதத்தார் தனி கர்ப்ப கிரகத்தில் இருக்கார். இது இல்லாமல் காத்தவராயர், பாதாள பூதத்தார், மேலவாசல் பூதத்தார், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மாடன், கரடி மாடன், பிரம்மராட்சசி, தளவாய் மாடன், வனப்பேச்சி, பட்டவராயர், இப்படி சகலவிதமான பூதகணங்களோடையும் சுவாமி இந்த இடத்துல இருக்கார். இப்போ இந்த பூதத்தார் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, இந்த சொரிமுத்தையனார் கோயிலில் சுவாமி வந்து பார்த்தேன்னா ரொம்ப கிருபாகடாட்ச மூர்த்தி. அதாவது என்ன கிருபாகடாட்ச மூர்த்தி அப்படின்னா, ஒரு ஸ்தலத்தில் தனக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் தன்னோட பரிவாரத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பகவான் அவர். அங்கே சுவாமிக்கு என்ன ஒரு ப்ரிஃபரன்ஸ் இம்பார்ட்டன்ஸ் உண்டோ அதே இம்பார்ட்டன்ஸ் அவரோட ஒரு மூணாம் நாய பரிவார கணத்துக்கும் இருக்கும், முக்கியமான பரிவார கணத்துக்கும் அது இருக்கும். அப்படி இந்த சொரிமுத்தையனார் கோயிலில் சுவாமிக்கு அடுத்த கதியில் இருக்கக்கூடிய முக்கியமான பரிவார தெய்வம் யார் அப்படின்னா சங்கிலி பூதத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூதநாதர்.
இந்த பூதநாதர் அப்படிங்கிறவர் இங்கே ரொம்ப விசேஷம். மேலவாசல் பூதத்தாரும் அதே மாதிரி சுவாமி கிட்ட இருக்கக்கூடிய பூதத்தாரும் ரொம்ப இங்கே விசேஷம். இன்றைக்கும் இந்த கோயிலில் ராத்திரி காலங்களில் சங்கிலி அடிக்கக்கூடிய சத்தம் அப்படிங்கிறது கேட்கும் சொரிமுத்தையனார் கோயிலில் இருக்கிறவாளுக்கு. இந்த பூதத்தார் வந்து நடமாடுறாராம் சங்கிலியோட. இப்போ யார் இந்த பூதத்தார் அப்படின்னா, சாட்சாத் பாற்கடலை கடையும் பொழுது அந்த பாற்கடல்லேருந்து மேலே வந்தவர். பாற்கடல் கடையும் பொழுது அந்த பாற்கடல்லேருந்து சங்கிலியோட மேலே வந்தவர் இந்த பூதத்தார். ஹூங்கார சத்தத்தோட வர்றார். அதனால தான் ஹூங்கார ஸ்வரூபின்னு பேர் அவருக்கு. அப்படி வந்தவர் சாட்சாத் பரபிரம்ம ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த பூதத்தார் சுவாமிக்கு இங்கே இஷ்டமான பரிவாரகணமாக இருக்கார். சுவாமி கிட்ட தானே இங்கே இருக்கணும்னு கேட்டு சுவாமி அவருக்கு இந்த கோயிலை சுற்றி எட்டு ஸ்தானங்களை கொடுத்துருக்கார் பூதத்தாருக்கு. அந்த எட்டு ஸ்தானங்கள்லையும் இருந்து மேலவாசல் பூதத்தாராகவும் பாதாள வாசல் பூதத்தாராகவும் சுவாமிக்கு கிட்டையே சங்கிலி பூதத்தாரும் இருந்து பூதத்தார் இந்த கோவிலை காவல் பண்ணி சுவாமி கிட்ட சிக்ஷ பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி ஒரு விசேஷமான மூலாதார கஷேத்திரமாக இருக்கக்கூடிய கோயில் பொன் சொரிமுத்தையனார் கோயில். இன்னும் அடுத்து என்னென்ன சாஸ்தா கஷேத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.